காஞ்சி அப்படின்னா ஒரு வகை மரம். காஞ்சியின் கொழுப்பாடல். வெஞ்சின மாற்றான் விடுதர வேந்தன் காஞ்சி சூடிக் கடிமனை கருத்தின்று. காஞ்சியில் உள்ள துறைகள் எத்தனை? அவை யாவை? 21 துறைகள். காஞ்சி அதிர்வு, தழுஞ்சி, படை வழக்கு 2, பெருங்காஞ்சி, வாள் செலவு, குடை செலவு, வஞ்சினக் காஞ்சி, பூக்கோள் நிலை, தலைக்காஞ்சி. தலை மாராயம் தலையோடு முடிதல், மரக்காஞ்சி 2, பேய்நிலை, பேய்க்காஞ்சி, தொட்ட காஞ்சி, தொடாக்காஞ்சி, மன்னைக் காஞ்சி, கட்காஞ்சி, ஆஞ்சிக் காஞ்சி, மக்கட்பாற் காஞ்சி, முனைக்கடி முன்னிருப்பு. காஞ்சி அதிர்வு கொழுப்பாடல். மேல்வரும் படை வரல் மிகவும் ஆற்றா வேல்வல் ஆடவன் விறல் மிகுத்தன்று. காஞ்சி அதிர்வு என்றால் என்ன? காஞ்சி மன்னன் தன் வேல் வீரனின் ஆற்றலை மிகுத்துச் சொல்வது. தழுஞ்சி கொழுப்பாடல். பரந்து எழுதரு படைதானை வரம்பு இகவாமை சுரம் காத்தன்று. தழுஞ்சி என்றால் என்ன? பகைவர் படை புகாதவாறு காஞ்சி மன்னன் காட்டின் வழிகளைக் காத்தல். படை வழக்கு 1 கொழுப்பாடல். முத்து அவிர் பூ மறவேந்தன் ஒத்தவருக்குப் படை வழங்கின்று. படை வழக்கு 1 என்றால் என்ன? காஞ்சி மன்னன் தன் படை வீரர்களுக்குப் படைக் கருவிகளை வழங்குதல். படை வழக்கு 2 கொழுப்பாடல். கொடுத்த பின்னர்க் கழல் மறவர் எடுத்து உரைப்பினும் அத்துறை யாகும். படை வழக்கு 2 என்றால் என்ன? படைக் கருவிகளைப் பெற்ற வீரர்கள் தன் வீரத்தைத் தானே கூறுவது. பெருங்காஞ்சி கொழுப்பாடல். தாங்கு திறல் மறவர் தத்தம் ஆற்றல் வீங்கு பெரும் படையின் வெளிப்படுத்தன்று. பெருங்காஞ்சி என்றால் என்ன? காஞ்சி வீரர்கள் தன் மரப் பெருமையைப் போரின்கண் வெளிப்படுத்துவது. வாள் செலவு கொழுப்பாடல். அருமுனையான் அறை கூவினபின் செருமுனைமேல் வாள் சென்றன்று. வாள் செலவு என்றால் என்ன? காஞ்சி மன்னன் தன் வாளினைப் படையிடத்தே போக விடுதல். குடை செலவு கொழுப்பாடல். முதுகுடி மறவர் முன்னுறச் சூழக் கொதி அழல் வேலோன் குடை சென்றன்று. குடை செலவு என்றால் என்ன? தன் குடையைப் போர்க்களத்திற்குச் செல்ல விடுவது. வஞ்சினக் காஞ்சி கொழுப்பாடல். வெஞ்சின வேந்தன் வெற்றவர் பணிப்ப வஞ்சினம் கூறிய வகை மொழிந்தன்று. வஞ்சினக் காஞ்சி என்றால் என்ன? காஞ்சி மன்னன் சூள் உரைப்பது. பூக்கோள் நிலை கொழுப்பாடல். கார் எதிரிய கடல்தானைப் போர் எதிரிய பூக் கொண்டன்று. பூக்கோள் நிலை என்றால் என்ன? வீரர்கள் காஞ்சி மன்னனிடம் இருந்து காஞ்சிப் பூவைப் பெறுதல். தலைக்காஞ்சி கொழுப்பாடல். மைந்து உயர மரம் கடந்தால் பைந்தலை சிறப்பு உரைத்தன்று. தலைக்காஞ்சி என்றால் என்ன? போர்க்களத்தில் பெரும் செயல் செய்து மாண்ட காஞ்சி வீரனின் துண்டிக்கப்பட்ட தலையைப் பாராட்டுவது. தலை மாராயம் கொழுப்பாடல். தலை கொடு வந்தான் ஒள்மலிய சிலை உடை வேந்தன் சிறப்பு ஈந்தன்று.
தலை மாராயம் என்றால் என்ன? அத்தலையைக் கொண்டு வந்த வீரனுக்குச் சிறப்புச் செய்தல். தலையோடு முடிதல் கொழுப்பாடல். மண்டு அமருள் மாறா மைந்தின் கொண்டான் தலையோடு கோள்வளை முடிந்தன்று. தலையோடு முடிதல் என்றால் என்ன? போரில் இறந்த கணவனின் தலையைக் கண்டு அத்தலையுடனே தானும் இறத்தல். தலை மறக்காஞ்சி ஒன்று கொழுப்பாடல். இலை பொலிந்தார் இகல்வேந்தன் மலைப்பு ஒழிய மரம் காடாயின்று. மறக்காஞ்சி ஒன்று என்றால் என்ன? வஞ்சியர் அஞ்சும்படி காஞ்சி மன்னனின் போரினை நடத்தியது. காஞ்சி மன்னன் போரினை நடத்தியது. மறக்காஞ்சி இரண்டு கொழுப்பாடல். மண்கொழு மறவர் மறுநிலை நோனான் புண் கிழித்து முடியினும் அத்துறை ஆகும். மறக்காஞ்சி இரண்டு என்றால் என்ன? காஞ்சி வீரன் தன் பகைவர் உயர்வடையக் கண்டு பெறாது தன் விழுப்புண்ணைத் தானே கிழித்து உயிர் விடுதல். பேய் நிலை கொழுப்பாடல். செருவேலோன் திறம் நோக்கிப் பிரிவின்றிப் பேய் ஓம்பின்று. பேய் நிலை என்றால் என்ன? விழுப்புண் பட்டு விழுந்த வீரனைப் பேய் காவல் செய்தது. பேய்க் காஞ்சி கொழுப்பாடல். பிணம்பிறங்கியலத்து வீழ்ந்தார்க்கு அணங்கு ஆற்ற அச்சுறி இயன்று. பேய்க் காஞ்சி என்றால் என்ன? விழுப்புண் பட்டு வீழ்ந்த வீரனைப் பேய் அச்சுறுத்துவது. தொட்ட காஞ்சி கொழுப்பாடல். வியன்மலை விடலைப் புண்காப்பத் தூண்முலைப் போல்வாய்ப் பேய் தொட்டன்று. பேய் தொட்ட காஞ்சி என்றால் என்ன? விழுப்புண் பட்ட வீரனை வீட்டில் பாதுகாக்கும் போது அவன் புண்ணைப் பேய் தொட்டது. தொடாக்காஞ்சி கொழுப்பாடல். அடல் அஞ்சா நெடுந்தகைப் புண் தொடல் அஞ்சித் துடித்து நீங்கின்று. தொடாக்காஞ்சி என்றால் என்ன? விழுப்புண் பெற்ற வீரனின் புண்ணைப் பேய் தொட நடுங்குதல். மன்னைக் காஞ்சி கொழுப்பாடல். வியல் விடம் மருள வெண் படர்ந்தோன் இயல்பு ஏத்தி அழிபு இரங்கின்று. மன்னைக் காஞ்சி என்றால் என்ன? இறந்த வீரனின் புகழைப் பாராட்டி மனம் வருந்துவது. கட்காஞ்சி கொழுப்பாடல். நறுமலியும் நறுந்தாரான் மற மைந்தர்க்கு மட்டு ஈந்தன்று. கட்காஞ்சி என்றால் என்ன? காஞ்சி மன்னன் தன் வீரர்களுக்குக் கள் வழங்குதல். ஆஞ்சிக் காஞ்சி ஒன்று கொழுப்பாடல். காதற் கணவனொடு கணையெறி மூழ்கும் மாதர் மெல்லியல் மலிபு உரைத்தன்று. ஆஞ்சிக் காஞ்சி ஒன்று என்றால் என்ன? போரில் இறந்த கணவனுடன் மனைவியும் உயிர் விடுதல். ஆஞ்சிக் காஞ்சி இரண்டு கொழுப்பாடல். மன் உயிர் நீத்த வேளின் மனையோள் இன் உயிர் நீப்பினும் அத்துறை ஆகும். ஆஞ்சிக் காஞ்சி. ஆஞ்சிக் காஞ்சி இரண்டு என்றால் என்ன? கணவனை அழித்த கருவியாலே தன்னைத் தானே மாய்த்துக் கொள்ளுதல். மக்கட்பாற் காஞ்சி கொழுப்பாடல். ஏந்திழையாள் தருக என்னும் வேந்தனொடு வேறு நின்றன்று.
மக்கட்பாற் காஞ்சி என்றால் என்ன? தன் மகளை வஞ்சி மன்னன் கேட்கக் காஞ்சி மன்னன் மறுத்துரைப்பது. முனைக்கடி முன்னிருப்பு கொழுபாடல். மன்னர் யாரையும் மறம் காட்சி முன் இருத்த முனை கடிந்தன்று. முனைக்கடி முன்னிருப்பு என்றால் என்ன? காஞ்சி வேந்தன் வஞ்சி வேந்தனைப் புறமுதுகிட்டு ஓடும்படி செய்வது. நொச்சி என்றால் என்ன? மதிலைக் காத்தல். நொச்சி கொழுபாடல். ஏப்புழை நாயில் ஏந்தி நிலை அரணம் காப்போர் சூடிய பூ புகழ்ந்தன்று. நொச்சி திணையின் துறைகள் 8. மரணுடைப் பாசி, ஊர் செறி, செறிவிடை வீழ்தல், குதிரை மரம், எயிற்போர், எயில்தனை அழித்தல், அழிபடை தாங்கல், மகள் மறுத்து மொழிதல். மரணுடைப் பாசி கொழுபாடல். மறப்படை மறவேந்தர் துறக்கத்துச் செலவு உரைத்தன்று. மரணுடைப் பாசி என்றால் என்ன? நொச்சி வீரர்கள் பகைவருடன் போரிட்டு இறந்தது. ஊர் செறி கொழுபாடல். அருமிளையொடு கிடங்கு அழியாச் செருமலைத்த சிறப்பு உரைத்தன்று. ஊர் செறி என்றால் என்ன? தம் காவல் காட்டையும் அகழியையும் பகைவர்கள் அழித்து விடாமல் நொச்சியர் காப்பர். கடும் போரின் சிறப்பு. செருவிடை வீழ்தல் கொழுபாடல். ஆழ்ந்து படுங் கிடங்கொடு அருமிளை காத்து வீழ்ந்த வேலோர் விறல் மிகுத்தன்று. செருவிடை வீழ்தல் என்றால் என்ன? காவற் காட்டையும் அகழியையும் காக்கும் பொருட்டு இறந்த வீரனின் சிறப்பைப் பாராட்டுதல். குதிரை மரம் கொழுபாடல். ஏமாண்ட நெடும் புரிசை வாமனது வகை உரைத்தன்று. செருவிடை. குதிரை மரம் என்றால் என்ன? நொச்சியருடைய குதிரைப்படையின் மரப் பண்பினைப் புகழ்ந்து பாராட்டியது. எயிற்போர் கொழுபாடல். அயிர்ப்படையின் அரண் காக்கும் எயிற் படைஞர் இகல் மிகுத்தன்று. எயிற்போர் என்றால் என்ன? எயில்னா மதில். மதிலைப் பாதுகாக்கும் நொச்சி வீரனின் போர்த் திறத்தினைப் புகழ்வது. குதிரை. எயில்தனை அழித்தல் கொழுபாடல். துணிவுடைய தொடுகழலான் அணிப் புரிசை அழிவு உரைத்தன்று. எயில்தனை அழித்தல் என்றால் என்ன? மதிலைக் காவல் செய்த வீரனின் அழிவைக் கூறுவது. மதிலை அழித்தல். அழிபடை தாங்கல் கொழுபாடல். இழிபுடன்று இகல் பெறுக அழிபடை அரண் காத்தன்று. அழிபடை தாங்கல் என்றால் என்ன? நொச்சி வீரர்கள் காவாற்படை அழிந்த பின்னும் மற்றவர்கள் பகைவரின் படையை அழித்து மதிலைக் காத்தல். மகள் மறுத்து மொழிதல் கொழுபாடல். வெம்முரணான் மகள் வேண்ட அம்மதிலோன் மறுத்துரைத்தன்று. மகள் மறுத்து மொழிதல் என்றால் என்ன? பகை அரசன் தன் மகளைக் கேட்க நொச்சி மன்னன் மறுத்தல். உழிஞை என்பது என்ன? மதிலை வளைத்தல். உழிஞை கொழுபாடல். முடிமிசை உழிஞை சூடி ஒன்னார் கொடி நுடங்கு ஆரியல் கொளக் கருதின்று. உழிஞையின் துறைகள் எத்தனை? 28. அவை யாவை? குடைநாட்கோல், வாழ்நாட்கோல், முரச உழிஞை, கொற்ற உழிஞை, அரச உழிஞை, கந்தழி, முற்றுழிஞை.
காந்தள், புறத்திறை, ஆரயல் உழிஞை, தோல் உழிஞை, குற்றுழிஞை 3. புறத்துழிஞை, பாசி நிலை, ஏணி நிலை, எயிற் பாசி, முது உழிஞை 2. அகத்துழிஞை, முற்று முதிர்வு, யானை கைக்கோல், வேற்றுப் படை வரவு, உழுது வித்திடல், வாழ் மன்னு நிலை, மன்னு மங்கலம். மக்கட்பால் இகல் திரைகொண்டு பெயர்தல், அடி பட இருத்தல், தொகை நிலை. குடைநாட்கோல் கொழுப்பாடல். செற்று அடையார் மதில் கருதிக் கொற்ற வேந்தன் குடைநாள் கொண்டன்று. குடைநாட்கோல் என்றால் என்ன? வெண் கொற்றக் குடையைப் போருக்கு அனுப்புதல். வாழ்நாட்கோல் கொழுப்பாடல். கலந்து அடையார் மதில் கருதி வலந்தரு வாழ் நாள் கொண்டன்று. வாழ்நாட்கோல் என்றால் என்ன? வாளினைப் புறவீடு விடுதல். முரச உழிஞை கொழுப்பாடல். பொன் புனைய உழிஞை சூடி மறி அருந்தும் திண் பிணி முரச நிலை உரைத்தன்று. முரச உழிஞை என்றால் என்ன? பொன்னால் ஆன முரசினை வழிபடுதல். கொற்ற உழிஞை கொழுப்பாடல். அடையாதார் அரண் கொள்ளிய படையொடு பரந்து எழுந்தன்று. கொற்ற உழிஞை என்றால் என்ன? பகை மன்னனின் கோட்டையைக் கைப்பற்ற உழிஞை மன்னன் படை எடுத்துச் சென்றது. அரச உழிஞை கொழுப்பாடல். தொழில் காவல் மலிந்து இயலும் பொழில் காவலன் புகழ் விளம்பின்று. அரச உழிஞை என்றால் என்ன? உழிஞை மன்னனின் புகழைச் சொல்லியது. கந்தழி கொழுப்பாடல். மா உடைத்தார் மணிவண்ணன் சோ உடைத்த மற்று வலின்று. கந்தழி என்றால் என்ன? உழிஞை மன்னனை திருமாலுடன் ஒப்பிடுவது. சோ அப்படின்ற கோட்டையை கைப்பற்றியது போல. முற்றுழிஞை கொழுப்பாடல். ஆடு இயல் அவிர் சடையான் சூடிய பூச் சிறப்பு உரைத்தன்று. முற்றுழிஞை என்றால் என்ன? சிவபெருமான் சூடிய உழிஞைப் பூவின் சிறப்பினை கூறுவது. மூன்று கோட்டைகளையும் எரித்தலை பற்றி கூறுவது. காந்தள் கொழுப்பாடல். கருங்கடலுள் மாத்தடித்தான் செழுங்காந்தள் சிறப்பு உரைத்தன்று. காந்தள் என்றால் என்ன? முருகன் சூரபதுமனை அழிக்கும் பொருட்டு சூடிய காந்தள் பூவின் சிறப்பினை கூறுவது. புறத்திறை கொழுப்பாடல். மறத்துறை மலிந்து மண்டி மாற்றார் விறல் கொடி மதிலின் புறத்து இருத்தன்று. புறத்திறை என்றால் என்ன? புறம் அரணிற்கு வெளியே, இறை அப்படின்னா தங்குதல். பகைவர் நாட்டின் மதிலை புறத்தே தங்குவது. ஆரியல் உழிஞை கொழுப்பாடல். வா அல் மறவர் வணங்காதார் நீ எல் மதிலின் நிலை உரைத்தன்று. ஆரியல் உழிஞை என்றால் என்ன? பகைவரின் மதிலின் வலிமையை கூறுவது. தோள் உழிஞை கொழுப்பாடல். வென்றியோடு புகழ் விளைக்கும் எனத் தொன்று வந்த தோள் மிகுத்தன்று. தோள் உழிஞை என்றால் என்ன? தோள் அப்படின்னா கிடுகு படை, கவசப்படைன்னு சொல்லுவாங்க, அதை புகழ்வது. குற்றுழிஞை 1 கொழுப்பாடல். கருதாதார் மதில் குமரி மேல் ஒருதான் ஆகி இகல் மிகுத்தன்று.
குற்றுழுனை ஒன்று என்றால் என்ன? உழிஞை மன்னன் துணைப்படை வேண்டாது தான் ஒருவனாகவே மதில் போரினைச் செய்வது. குற்றுழுனை இரண்டு கொழுப்பாடல். வளை ஓரள வயிர் ஆர்ப்ப மிளை கடத்தலும் அத்துறை ஆகும். குற்றுழுனை இரண்டு என்றால் என்ன? உழிஞை மன்னன் பகை நாட்டின் காவற்காட்டினைக் கடந்து உள்ளே புகுந்தது. குற்றுழுனை மூன்று கொழுப்பாடல். பாடு அருந்தோள் படை மறவர் ஆடலூடு அடையினும் அத்துறை ஆகும். குற்றுழுனை மூன்று என்றால் என்ன? உழிஞை வீரர்களாகிய கிடுகுப்படை, அதாவது கேடயப்படை வீரர்கள் ஆடலூடு மதிலுக்குள் புகுந்தது. புறத்துழுனை கொழுப்பாடல். விண் தோயும் மிளை கடந்து கொண்டு அகழிப் புறத்து இருத்தன்று. புறத்துழுனை என்றால் என்ன? உழிஞை வீரர்கள் பகைவரின் காவல் காட்டை அழித்து மேற்சென்று அகழியின் கரையில் தங்கியது. பாசிநிலை கொழுப்பாடல். அடங்காதார் மிடல் சாயக் கிடங்கிடைப் போர் மலைந்தன்று. பாசிநிலை என்றால் என்ன? பகை மன்னனின் அகழி அருகே உழிஞை வீரர்கள் போர் செய்தது. ஏணிநிலை கொழுப்பாடல். தொடுகழல் மறவர் துன்னித் துன்னார் இடுசூட்டி இஞ்சியின் ஏணி சாத்தின்று. ஏணிநிலை என்றால் என்ன? பகை மன்னனின் கோட்டை மதிலில் ஏணியைச் சாத்தியது. எயிற் பாசி கொழுப்பாடல். உடல் சினந்தார் கடி அரணம் மிடல் சாய மேல் இவர்ந்தன்று. எயில் பாசி என்றால் என்ன? சாத்திய ஏணியில் உழிஞை வீரர்கள் ஏறுதல். முது உழிஞை ஒன்று கொழுப்பாடல். வேய் பிணங்கிய மிளை அரணம் பாய் புள்ளின் பரந்து இழிந்தன்று. முது உழிஞை ஒன்று என்றால் என்ன? அரணுள் புகுதல். முதுமை கூட்டல் உழிஞை முது உழிஞைன்னு சொல்கிறோம். ஏணி மூலம் மதிலின் மேல் ஏறி உழிஞை வீரர்கள் கோட்டைக்குள் குதித்தது. முது உழிஞை இரண்டு கொழுப்பாடல் செறுமதிலூர் சிறப்பு உரைத்தலும் அருமுரணான் அத்துறை ஆகும். முது உழிஞை இரண்டு என்றால் என்ன? அகத்தியல் புகழ்ச்சி. உழிஞை ஒற்றர்கள் பகைவரின் நிலையை அறிவித்தது. அகத்துழுனை கொழுப்பாடல். முரண் அவிய சினம் சிறந்தோர் அரண் அகத்தோரை அமர் வென்றன்று. அகத்துழுனை என்றால் என்ன? அகம்னா மதிலகம்னு சொல்கிறோம். மதிலின் பொருட்டு உழிஞையர் நொச்சியரை வென்றது. முற்று உழுனை கொழுப்பாடல். அகத்தோன் காலை அதிர் முரசு இயம்பப் புறத்தோன் வெஞ்சினப் பொலிவு உரைத்தன்று. முற்று முதிர்வு என்றால் என்ன? முற்று அப்படின்னா முழுமை, முதிர்வு அப்படின்னா சினம். நொச்சியரின் கோட்டைக்குள் காலையில் ஒலிக்கும் முரசின் ஒலியை கேட்டு உழிஞை மன்னன் கோபம் கொள்ளுதல். யானை கைகோல் கொழுப்பாடல். மாறுகொண்டார் மதில் அழிய ஏரும் தோண்டியும் எறிந்து கொண்டன்று. யானை கைகோல் என்றால் என்ன? யானை கூட்டல் கை கூட்டல் கோல் அப்படின்னு பிரிப்போம். பகைவரின் கோட்டை மதிலை அழித்து உள்ளே சென்று உழிஞை வீரர்கள் யானைகளை கைப்பற்றியது.
வேற்றுப் படை வரவு கொழுப்பாடல். மொய்திகழ் வேலூண் முற்றுவிட்டு அகலப் பெய்தார் மார்பின் பிறன் வரவு உரைத்தன்று. வேற்றுப் படை வரவு என்றால் என்ன? நொச்சியருக்குத் துணை செய்ய வேற்று அரசன் வருவது. உழுது வித்திடுதல் கொழுப்பாடல். என்னார் பல்எயில் கழுதை ஏர் உழுவித்து ஒன்னா வரகொடு கொள்வித்தன்று. உழுது வித்திடுதல் என்றால் என்ன? நொச்சியரின் கோட்டைக்குள்ளே உழிஞை வீரர்கள் கழுதையை ஏரில் பூட்டி உழுது வித்திடுவர். உழுது வித்திட்டவைகள் எவை எவை? கவடி அப்படின்னா உண்ணா வரகு, கொல் அப்படின்னா குடைவேலம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாள் மன்னு நிலை கொழுப்பாடல். புண்ணிய நீரில் புறையூர் ஏத்த மன்னிய வாளின் மரம் கிளர்ந்தன்று. வாள் மன்னு நிலை என்றால் என்ன? வாளில் படிந்த இரத்தக் கறையினை புனித நீரால் நீராட்டுவது. மன்னு மங்கலம் கொழுப்பாடல். வணங்காதார் மதில் குமரியொடு மணம் சூடிய மலிபு உரைத்தன்று. மன்னு மங்கலம் விளக்கம் என்ன? மன்னுதல் அப்படின்னா ஒப்பனை, அலங்காரம்னு சொல்கிறோம். மங்கலம் அப்படின்னா திருமணம். மன்னு மங்கலம் என்றால் என்ன? வெற்றி பெற்ற உழிஞை மன்னன் தன்னை மணமகன் போல ஒப்பனை செய்தல். மக்கட்பால் இகல் கொழுப்பாடல். மயில் சாயல் மகள் வேண்டிய கயில் கழலூன் நிலை உரைத்தன்று. மகட்பால் இகல் என்றால் என்ன? நொச்சி மன்னனின் மகளை விரும்பிய உழிஞை மன்னன் மதில் புறத்தே தங்கியிருத்தல். திறை கொண்டு பெயர்தல் கொழுப்பாடல். அடுதிறல் அரணத்து அரசு வழி மொழியப் படுதிறை கொண்டு பதியப் பெயர்ந்தன்று. திறை கொண்டு பெயர்தல் என்றால் என்ன? நொச்சி மன்னனிடம் இருந்து திறைப் பொருள்களைப் பெற்று உழிஞை மன்னன் நாடு திரும்பியது. அடிபட இருத்தல் கொழுப்பாடல். பேணாதார் மரம் கால ஆனை கொண்டு அடிபட இருந்தன்று. அடிபட இருத்தல் என்றால் என்ன? பகைவர் நாடு தன் கீழ் அடிமைப்பட்டு இருப்பதற்காகப் பாசறையின்கண் தங்கியிருப்பது. தொகைநிலை கொழுப்பாடல். எம்மதிலின் இகல் வேந்தரும் அம்மதிலின் அடி அடைந்தன்று. தொகைநிலை என்றால் என்ன? நொச்சியரின் மதிலைக் கைப்பற்றியதால் அவனின் துணைப்படை அரசர்களும் சேர்ந்து கூட்டமாக உழிஞை மன்னனின் அடி பணிந்தது. தும்பை கொழுப்பாடல். செங்களத்து மரம் கருதிப் பைந் தும்பை தலை மலைந்தன்று. தும்பைக்குரிய துறைகள் எத்தனை? 23. அவை: தும்பை அரவம், தானை மரம் 3, யானை மரம், குதிரை மரம், தார் நிலை 2, தேர் மரம், பாண் பாட்டு. இருவரு தபுநிலை. எருமை மரம், ஏம எருமை, நூழில், நூழில் ஆட்டு, முன்தேர்க் குரவை, பின்தேர்க் குரவை, பேய் குரவை, களிற்று உடல் நிலை, வௌவால் அமலை, தானை நிலை, வெருவரு நிலை, சிருங்கார நிலை, உவகைக் கழுஞ்சி, தன்னை வேட்டல், தொகைநிலை.
தும்பை அரவம் கொழுப்பாடல். பொன் புனைந்த கழல் அடியோன் தன் படையைத் தலை அளித்தன்று. தும்பை அரவம் என்றால் என்ன? தும்பை மன்னன் தன் வீரர்களுக்கு அவர்களின் தகுதிக்கேற்ப பரிசுகளை அளித்தது. தானை மரம் ஒன்றிற்குரிய கொழுப்பாடல். ஓம்படுத்த உயர்வு. தாம் படை தலை கொள்ளாமை ஓம்படுத்த உயர்வு கூறிற்று. தானை மரம் ஒன்று என்றால் என்ன? இரு படைகளும் ஒத்த வலிமையைக் கொண்டிருந்ததால் போர் செய்யாமல் விலகியது. தானை மரம் இரண்டு கொழுப்பாடல். ஓம்படுத்த மரநிலை. பூம்பொழில் புறம் காவலனை ஓம்படுத்தற்கும் உரித்த என மொழிய. தானை மரம் இரண்டு என்றால் என்ன? காலம் தாழ்த்தாமல் விரைந்து போரினை மேற்கொள்ளச் செய்வது. இதனால் இழப்பு குறையும் என சான்றோர் அரசனுக்கு அறிவுறுத்தல். தானை மரம் மூன்று கொழுப்பாடல். மரம் மொழிந்திரங்கல் வேல்தானை மரம் கூறி மாற்றாரது அழிவு இரங்கினும் ஆற்றின் உணரின் அத்துறை ஆகும். தானை மரம் மூன்று என்றால் என்ன? வேற்படை மறவரின் வீரத்தை எடுத்துக் கூறிப் பகைவரின் அழிவுக்கு இரங்குவது. யானை மரம் கொழுப்பாடல். எழும் அரச கடல்தானையான் மழக்களிற்றின் மரம் இழந்தன்று. தானை மரம். யானை மரம் என்றால் என்ன? தும்பை மன்னனின் பட்டத்து யானையின் வீரத்தைக் கண்டோர் புகழ்வது. குதிரை மரம் கொழுப்பாடல். எறிபடையான் இகல் அமருள் செறிபடைமான் திறம் கிளந்தன்று. குதிரை மரம் என்றால் என்ன? தும்பை மன்னனின் குதிரையின் வீரத்தைச் சொல்லுவது. யானை. தார் நிலை ஒன்று கொழுப்பாடல். முன் எழு தரு படை தாங்குவன் என மன்னவற்கு மரம் கிளந்தன்று. தார் நிலை ஒன்று என்றால் என்ன? பகைவரின் தார்ப் படையைத் தான் ஒருவனாகவே நின்று தடுப்பேன் என வீரன் கூறுவது. தார் நிலை இரண்டு கொழுப்பாடல். ஒரு குடை மன்னனைப் பல குடை நெருங்கச் செருவிடைத் தமியன் தாங்கற்கும் உரித்தே. தார் நிலை இரண்டு என்றால் என்ன? தம் மன்னனைப் பகை மன்னர்கள் பலரும் வளைத்துக் கொண்ட போது தும்பை வீரன் ஒருவன் தான் ஒருவனாகவே நின்று அனைவரையும் தடுத்து நிறுத்துவது. தேர் மரம் கொழுப்பாடல். முரிமலர்ந்தார் வயவேந்தன் செறிமணித் தேர் சிறப்பு உரைத்தன்று. தேர் மரம் என்றால் என்ன? தும்பை மன்னனது தேரின் சிறப்பினைக் கூறியது. பாண்பாட்டு கொழுப்பாடல். வெண் கோட்டக் களிறு எறிந்து செங்களத்து வீழ்ந்தாருக்குக் கைவல் யாழ்ப் பாணர் கடன் இருத்தன்று. பாண்பாட்டு என்றால் என்ன? போர்க்களத்தில் இறந்த வீரர்களுக்குப் பாணர்கள் ஈமக்கடன் செய்தது. இரு வரும் தபு நிலை கொழுப்பாடல். பொருபடைக் களத்து அவிய இரு வேந்தரும் இகல் அவிந்தன்று. இரு வரும் தபு நிலை என்றால் என்ன? தபுதல் அப்படின்னா சாதல். போர்க்களத்தில் இரு மன்னர்களும் இறந்து படுதல். எருமை மரம் கொழுப்பாடல். வெயர் பொடியச் சினம் கடைஇப் பெயர்ப் படைக்கும் பின் நின்றன்று. எருமை மரம் என்றால் என்ன? புறமுதுகிட்டு ஓடும் தன் படையின் மீது சினந்து எதிர்த்து வந்த பகைவரைத் தடுத்து நிறுத்துவது. ஓர் எருமை பல சிங்கத்தை எதிர்கொள்வது போல.
ஏம எருமை கொளு பாடல். குடை மயங்கிய வாள் அமருள் புடை மயங்கப் பாழி கொண்டன்று. ஏம எருமை என்றால் என்ன? கருவி இல்லாமல் தன் கருவியால் யானையை வீழ்த்திய பின் தன் தோள் வலிமையால் வெற்றி பெறுவது. நூழில் கொளு பாடல். கழல் வேந்தர் படை விளங்கி அழல் வேல் திரிந்து ஆட்டு அமர்ந்தன்று. நூழில் என்றால் என்ன? வீரன் தன் பகைவர்களைக் கொன்ற பின் தன் வேலினை மேலும் கீழும் சுழற்றி ஆட்டுவது. நூழில் ஆட்டு கொளு பாடல். களம் கழுமிய படை இரிய உளம் கிழித்த வேல் பறித்து ஒச்சின்று. நூழில் ஆட்டு என்றால் என்ன? தன் உடலில் புகுந்த பகைவரின் வேலைப் பறித்துப் பகைவர் ஓட எறிவது. முன் தேர்க் குரவை கொளு பாடல். எழு உறழ் திணிதோள் வேந்தன் வெல்தேர் முழுவலி வயவர் முன் ஆடின்று. முன் தேர்க் குரவை என்றால் என்ன? தும்பை வீரர்கள் தன் அரசனின் தேரின் முன் ஆடியது. பின் தேர்க் குரவை கொளு பாடல். கருங்கழல் மறவரொடு வெல்வளை விறலியர் பெருந்தகை தேரின் பின் ஆடின்று. பின் தேர்க் குரவை என்றால் என்ன? தும்பை மன்னனின் தேருக்குப் பின்னே வீரரும் விறலியரும் ஆடியது. பேய் குரவை கொளு பாடல். மன்னன் உளரும் மரமிகு மணித்தேர்ப் பின்னும் முன்னும் பேய் ஆடின்று. பேய் குரவை என்றால் என்ன? தும்பை மன்னனின் தேருக்கு முன்னும் பின்னும் பேய்கள் ஆடியது. பின் தேர்க். களிற்று உடல் நிலை கொளு பாடல். ஒளிற்று எக்கம் பட வீழ்த்த களிற்றின் கீழ் கண்படுத் தன்று. களிற்று உடல் நிலை என்றால் என்ன? தான் வீழ்த்தியதால் இறந்த யானை தன் மேலே விழுந்து ஒருசேர இறப்பது. வல்வாள் அமலை கொளு பாடல். வலி கெழு தோள் வாள் வயவர் ஒலி கழலான் உடன் ஆடின்று. வல்வாள் அமலை எவ்வாறு பிரிப்பர்? வல் ஒலி, அமலை கூத்து. வல்வாள் அமலை என்றால் என்ன? போரில் இறந்த பகை அரசனைச் சூழ்ந்து நின்று தும்பை வீரர்கள் தன் வாளினை வீசி ஆடுவது. தானை நிலை கொளு பாடல். இரு படையும் மரம் பழிச்ச பொருகளத்துப் பொலிவு எய்தின்று. தானை நிலை என்றால் என்ன? இரு படை வீரர்களும் தம் புகழைப் பேசும்படி வீரன் ஒருவன் மேம்பட்டு நிற்றலைச் சிறப்பித்துக் கூறுவது. வெருவரு நிலை கொளு பாடல். விலங்கு அமருள் வியல் அகலம் வில் உதைத்த கணை கிழிப்ப நிலம் தீண்ட வகை பொலிந்த நெடுந்தகை நிலை உரைத்தன்று.
தானை நிலை என்றால் என்ன? வெருவரு நிலையை எவ்வாறு பிரிப்பர்? வெருவு கூட்டல் அருமை கூட்டல் நிலை வெருவரு நிலை. அஞ்சத்தக்க அருமைப்பாடு வாய்ந்த நிலை. வெருவரு நிலை என்றால் என்ன? ஒரு வீரனின் உடலைத் துளைத்த அம்புகள் அவனை நிலத்தில் விழாதபடி தடுத்து நிற்கும் நிலை. சிருங்கார நிலை கொழுப்பாடல். பகை புகலக் கிடந்தானை முகை முறுவலர் முயக்கு அமர்ந்தன்று. சிருங்கார நிலை என்றால் என்ன? போர்க்களத்தில் இறந்து கிடக்கும் வீரனின் உடலை அவன் மனைவி தழுவி நிற்பது. உவகைக் கழஞ்சி கொழுப்பாடல். வாள் வாய்த்த வடுஆழ் யாக்கை கேள்கண்டு கழல்ந்து உவந்தன்று. உவகைக் கழஞ்சி என்றால் என்ன? தன் கணவனின் உடலில் ஏற்பட்டுள்ள விழுப்புண்ணைக் கண்டு மனைவி மகிழ்ந்தது. தன்னை வேட்டல் ஒன்றிற்கான கொழுப்பாடல். தம் இறைவன் விசாம்பு அடைந்து என வெம் முரணான் உயிர் வேட்டன்று. தன்னை வேட்டல் ஒன்று என்றால் என்ன? தன் மன்னன் போர்க்களத்தில் இறந்ததைப் பொறாத வீரன் தன் உயிரைத் தானே போக்கிக் கொண்டது. தன்னை வேட்டல் இரண்டு கொழுப்பாடல். காய்கதிர் நெடுவேல் கணவனைக் காணிய ஆயிழைச் சேறலும் அத்துறை யாகும். தன்னை வேட்டல் இரண்டு என்றால் என்ன? போர்க்களத்தில் இறந்த கணவனைக் காண அவன் மனைவி போர்க்களத்திற்குச் செல்வது. தொகைநிலை கொழுப்பாடல். அழிவின்றிப் புகழ் நிரைஇ ஒழிவின்றிக் களத்து ஒழிந்தன்று. தொகைநிலை என்றால் என்ன? இரு படைகளும் இரு மன்னர்களும் இறப்பது.